பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை நடக்கும்போது பெண்கள் வந்தா நவந்து நிற்போம், ஒதுங்கி நிற்போம். ஆனால் ஒரு பெண் வேட்பாளர், இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மேடையில இருக்காங்க. மேடையில இருக்கும்போது கல்ல கொண்டு எரியிற ஆபாசமா பேசுறேன்னா உன்னை எப்படிப்பட்ட மனநிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாத்தி விட்டுருக்கு. சிந்திச்சு பாருங்க மக்களே, சிந்திச்சு பாருங்க. இங்க உட்கார்ந்துட்டு இருக்க வேட்பாளர், உட்கார்ந்து இருந்த வேட்பாளர் உங்கள் வீட்டு பெண்ணை நினைச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பெண்ணுக்கு இப்படி கல்லடிபட்டிருந்தா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? அப்போ ஒரு இஸ்லாமிய பெண் வேட்பாளருக்கு இந்த நிலை என்றால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? என் அன்பு உறவுகளை சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பண்பு. இப்படி நிற்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் மாண்பு. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் மாண்பு. எல்லாரும் உட்காருங்க, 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 உட்காருங்க. நம்ம கொடுத்த நேரம் இருக்கு, கூட்டம் இருக்கு, பேசிட்டு போவோம். உட்காருங்க, உட்காருங்க. ஏய் சுனேல், உட்காரு, போ, உட்காரு. ஏய் கல்ல எடுத்து அடிக்கண்டா, போடா போடா. டேய் கல்ல எடுத்து அடிக்கல, போடா போடா. அப்ப சிந்திச்சு பாருங்க மக்களே, இந்த மண் எப்படிப்பட்ட மண், இந்த மண்ணை எப்படிப்பட்ட மண்ணாக மாற்றப்பட்டிருக்கின்றது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதுவரை அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு பெண் வேட்பாளர் கூட இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இல்ல. முதல் முறையாக இதில் புரட்சி செய்தது நாம் தமிழர் கட்சி. ஒரு இஸ்லாமியரை பெண் வேட்பாளராக இந்த மண்ணில் நிறுத்திருக்கு, ஒரு பெண் வேட்பாளராக நிறுத்திருக்கு. ஆனால் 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 இந்த பெண் வேட்பாளர் மேடையில் இருக்கும்போது இந்த பெண் வேட்பாளருக்கு எதிராக கல்லை கொண்டு எரித்தது இந்த திமுக. இது வரலாற்று பிழை இந்த மண்ணில் செய்திருக்கு. வரலாற்று பிழை, வரலாற்று பிழை. நான் கேட்கிறேன், இன்னைக்கு எல்லா இதுலயும் லைவ் போயிட்டு இருக்கு. இதே திமுக.